வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான ரெண்டு கருப்பு சட்டையில வந்து ரெண்டு கிடாரி வாங்கியிருக்காங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
80 80 80.
80 ரூபாய்ங்களா? 80 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஐயா அண்ணன் அப்படியே டீட்டெயில். அண்ணா வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம். ஈஸ்வரமூர்த்தி.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
காங்கேயம்.
காங்கேயம். இப்போ வந்து நம்ம சீனாபுரம் சந்தையில வந்து ரெண்டு கிடாரிகள் வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு நான் முடிச்சிங்க? ரெண்டும்
90 சொல்லி 80 ரூபாய்க்கு வாங்குங்கண்ணா.
80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு எத்தனை பல் தரேண்ணா?
கவர்மெண்ட் வரல.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
விலை அப்போ விலை தேவையில்லைங்கண்ணா.
ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி சரிங்க. இப்போ அங்க நீங்க காங்கேயத்துல இருந்து வர்றீங்க, இடையில எத்தனையோ சந்தைகள் இருக்கு. இங்க சீனாபுரம் மட்டும் மெயினா டார்கெட் பண்ணிட்டு வந்ததுக்கு என்ன காரணங்க?
என்ன கண் நல்லா இருக்கும்ண்ணா.
கண்ணு நல்ல கண்ணா கிடைக்கும். சரி சரிங்க. இது போய் எத்தனை உருப்படினா வச்சிருக்கீங்க வீட்டுல?
அது 6 ரூபாய் இருக்குண்ணா.
7-8 உருப்படி இருக்கு. இப்போ பால் தேவைக்கோசரம் வாங்கிட்டு போறீங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay okay.
Welcome to Tamil Singam channel.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
மாடுகள் வரத்து ஓரளவுக்கு நிறையவே இருக்கு. விற்பனை கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்கு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணிக்கு தான் இருக்கும். இனிமேல் தான் விலை வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அது போக கன்றுகள் வாங்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி இன்னைக்கு வந்து விலை நிலவரம் பார்த்துடலாம். நம்ம இப்போ இந்த சந்தையை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் கொடுத்துடலாம். இது வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற mattusanthai, Erode மாவட்டத்திலே நடைபெறுகிற சந்தை. அதாவது Erode ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட். அது போக குன்னத்தூர் வழியா வந்தோம்னா குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்ல இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கான அழகான கிடாரிகள் கன்றுகள்னு விதவிதமா ஒன்று இருக்கும். அது போக ஒரு 10 மணிக்கு மேல முத்துநாயக்கம்பட்டியிலிருந்து பத்தக்கறவைகளும் வந்துட்டு இருக்கும். அப்படியே உள்ள போய் சந்தையில டீட்டெயில் பார்த்துடலாம். மாடு வாங்கணும்னு ஐடியா பண்றவங்க கிடாரி கன்றுகள் வேணும்னா ஒரு 8 மணிக்காட்ட வரலாம். மத்தக்கறவை கைக்கறவைகள் வேணும்னா ஒரு 9-10 மணிக்காட்ட வந்தோம்னா நிறைய மாடுகள் வரப்பு இருக்கும். ஓகே, அப்படியே இன்றைய விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா ரெண்டு பெரிய தரத்துல இருக்க கருப்பு சட்டை கிடாரி வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒண்ணு மொட்டை மாடுன்னு நினைக்கிறேன், இன்னொன்னு கொம்போடு இருக்கு.
அது மொட்டைங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் துலுக்குமுதூர் கிட்ட இருந்து வரோங்க.
துலுக்கமுத்தூர்.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில ரெண்டு கன்றுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அது 50 ரூபாய்ங்க.
அது 50 ரூபாய்ங்க.
இது வந்து அந்த மொட்டை மாடு 50 ரூபாய்ங்களா?
ஆமாங்க.
50 ரூபாய்ங்க.
இதுங்க
எத்தனை பல் தரத்துல இருக்கு இது?
இது 4 பல்லு.
அது 4 பல்லுங்க.
4 பல் தரம்.
ஆமாங்க.
இது கிடாரி.
கெடாரிங்க.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சீங்க?
60 ரூபா சொன்னாரு.
60 ரூபா சொல்லி 50 ரூபாய்க்கு
ஆமாம் ஆமாம்.
50க்கு வாங்கியிருக்கிறோம்.
முடிச்சிருக்கீங்க. சரி சரிங்க. இதுனா இந்த மாடு
இது வத்தக்கறவைங்க.
வத்தக்கரவைங்க.
வத்தக்கரவை.
ஆமாம், இது 45ங்க.
இது என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க? 45. இப்போ எத்தனை பால் அளவு சொல்லியிருக்கிறாங்க?
ஆமாம், அவைய நான் 3 லிட்டர் சொல்லியிருக்காங்க. அது நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது.
அது வீட்டுக்கு போய் கறந்து வந்தாதான் தெரியும்.
எச்சானாலும் குறையாருங்க சொல்லிருக்காங்க.
சரி சரிங்க, சரி ஓகேண்ணா.
சரிங்க.
இப்போ வந்து துலுக்குமுத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க. இந்த சந்தையில எப்படிங்க ரேட் எல்லாம் பரவாயில்லையா?
ஆமாங்க.
எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்குதா?
கிடைக்குது கிடைக்குது.
சார் வேற ரேட்டு பார்த்தீங்கன்னா பொருள் நல்ல பொருளுங்க.
பொருள் நல்ல பொருள், தரமா இருக்கும்.
பொருள் நல்லது.
சரி சரிங்க.
ஆமாம், இங்கே சந்தையில் பொறுத்து
நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்துருக்கீங்க ஐயா?
நாங்கள் 15-20 வருஷம் வந்துட்டு இருக்கோம்.
20 வருஷமா வந்துருக்கீங்க. சரி சரிங்க, சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா கருப்பு சட்டை, நல்ல பெரிய மாடு, இது ஜம்முன்னு இருக்கு. இது எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. கருப்பு சட்டை, சிவப்பு சட்டை, செவலைன்னு ஜெர்சி, ஹெச்எஃப் எல்லாமே விதவிதமா ரகரகமா இருக்கு. இன்னைக்கு வந்து என்ன ரேட்டு வந்து ஸ்டார்டிங் வருதுன்னு தெரியல, அப்படியே கேட்டுருவோம். எல்லாமே ரெண்டு பல் தரத்துல. நம்ம பார்த்த அந்த ஜெய்ஜாண்டிக்கான பெரிய கிடாரி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது என்ன விலை வருங்க?
இது 50ல இருந்து 55 வரைக்கும் வரும்.
50 to 55க்குள்ள வாங்கலாம். இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
இது 4 வள்ளு தரத்தில் இருக்குது.
4 பல் தரம். பால் அளவுல எத்தனைங்க கொடுக்கு? பெருசு
பால் நல்லா கண்ணு போடுற பக்குவத்தில் 2 நேரம் ஒரு 20 லிட்டர் கறக்கும்.
2 நேரம் 20, ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கெப்பாசிட்டி.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறக்கும்.
இந்த மாதிரி கிடாரிகள் நீங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். உங்க நம்பரையும் தர முடியுமா, இல்லை சந்தைக்கு வந்து உங்களையே கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
என் நம்பரெல்லாம் தர முடியாது. சந்தைக்கு வந்து என்னை கான்டாக்ட் பண்ணிக்கோ, பார்த்துக்கலாம்.
இங்க வந்து பாத்துக்கலாம். எல்லா சந்தையிலும் இருப்பீங்க.
எல்லா Erode ல இருப்பேன், இங்க இருப்பேன், எல்லாம் இருப்பேன்.
உங்க பேருங்க?
என் பேர் பழனிசாமி.
சரி ஓகேங்க ஐயா.
போன வாரம் தான் சொன்ன பழனிசாமி, கண்ணாடி துறை, கண்ணாடி.
எல்லா பேரும் இருக்கு. ஓகே, அவர் வாங்கி பேசிட்டு போயிட்டாரு. இந்த மாடுகள் வந்து இங்க இருக்கிற மாடுகள் வந்து 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா ரேஞ்சுக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. செவலை சட்டையெல்லாம் பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் என்ன நம்ம சீனாபுரத்துல வந்தோம்னா முன்னாடி அந்த டீ கடைக்கிட்டே நிற்பாங்க. அவங்க வந்து பார்த்து டைரெக்டாகவே வாங்கிக்கலாம்ங்கிறது. அப்படியே உள்ள போயிடுவோம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா இது ஹெச்எஃப் சேர்ற பிரீடு தான். இது எல்லாமே 2 பல் தரத்தில் இருக்கிறது. எல்லாமே நல்ல பெரிய பெரிய மாடுகளா வரும். இது ஆவரேஜா ஒரு 30ல இருந்து 50 ரூபா ரேஞ்சுக்குள்ள வரும்னு நினைக்கிறேன். அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. அதுக்குள்ள ஆளு வேற இடையில வந்துட்டாங்க. இந்த தரத்தில் இருக்கிற கிடாரிகள் எல்லாமே 20ல இருந்து 50 ரூபா ரேஞ்சுக்குள்ள இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரிய தரத்தில் இருக்கிற கிடாரிகள் இருக்கு. பேசணும்னா விலை வந்து அனுசரிச்சு தருவாங்க. அப்படியே உள்ள பூந்துடலாம்.
ஓ இல்ல, இன்னைக்கு ஓரளவுக்கு தான் மாடுகள் இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய மாடுகள் வந்த மாதிரி தெரியல. நம்ம முன்னாடி இருக்கிறதோ சரி. அடுத்து வந்து பொடி கன்றுகளுக்குள்ள போயிருக்கோம்.
35 ரூபா வருது.
செவல கடாரி 35 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ரெண்டு பல்லு.
எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு? 2 பல். அதுனா
அது பல் போடல, அது செனை, 3 மாதம் செனை.
அது பல் போடல. பல் போடாமே செனை பண்ணியாச்சா?
ஆ
3 மாசம் சனையோட இருக்கு. அது என்ன விலை வருங்க?
அது 34 ரூபா சொல்லுதுங்க.
34. செனை கன்பாமுங்களா?
அது நம்ம செவலைங்க.
செனை கன்பாமு.
Confirm confirm. ஆமாம்,
3 மாசம் செனை, பல் போடாத கண்ணு, செனை கன்ஃபார்முங்கிறாங்க.
3 மாதம் செனை அது.
அப்படியே இதில் பார்த்தோம்னா கருப்பு சட்டை இருக்கு. இந்த கருப்பு சட்டை என்ன ரேட்னா வரும்?
ஆமாம், அதான் அதான். அண்ணா இது 37 ரூபா வருதுண்ணா.
37. பல்லுனா 2 பல் தரோம்.
ரெண்டு பல்லு. ஆ
நல்ல நெட்டு நீளமான மாடு, நல்ல பெரிய மாடா வரும். அது போக அந்த மாடுனா அது உங்களுக்கு தானே?
அது நம்மளுக்கு தானுங்க.
அதுக்கு செனையாக்கி இது இருக்கா?
அது சென்னையில இல்லைங்க.
செனையெல்லாம் இல்ல.
பல்லு 4 பல்லு.
செனை 2 மாசம். எதுங்க இதுங்களா?
2 மாசம் இல்லை இல்லை, சென்னையில இல்லை.
செனையெல்லாம் இல்ல. இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது ஒரு 45 ரூபா வரும்ண்ணா.
45 ரேஞ்சு வரும். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை கடாரி கொண்டாந்தீங்க?
3.
3.
ஆமாங்க.
என்ன கருப்பு சிவப்பு செவலை எல்லாமே கலந்துருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இது ஒரு ஜெர்சி.
3 ஜெர்சி.
ஆ
ஜெர்சி கிராஸுங்களா ஒரிஜினலா?
கிராஸுங்க.
கிராஸு. என்ன ரேட்னா வரும்?
ஆமாங்க. இது 32 ரூபா வருங்க.
32. பல்லுங்க இன்னும் முறிக்கல.
பல்லெல்லாம் முறிக்கலைங்க.
பல்லு முறிக்கலையா? இன்னும் பல்லு போடலையா?
பல்லே போடலைங்க, பல்ல போடு.
பல்லு போடல.
ஆமாங்க.
என்ன விலை சொல்றீங்க?
32 ரூபா சொல்கிறோம், ஒரு 25 ரூபான்னா கொடுத்துடலாங்க.
25னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இது போக வேற கடாரிங்க எல்லாமே விலை முடிஞ்சிருது.
அதெல்லாம் கொடுத்துட்டோங்க. 27 ரூபா மேனியை கொடுத்து நாங்கள் ஊத்துக்குளி.
நீங்க எங்க இருந்து வரீங்களா? ஊத்துக்குளியில இருந்து வரீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி மாடு கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்போ 3 வச்சுருப்போங்க இப்போ.
எப்பவுமே 3 இருக்கும். அப்படியே நம்பர் எழுதி தர முடியுமா?
ஆ தரலாங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
95 66 75 04 89.
ம் சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
முத்துங்க.
முத்து. சரிண்ணா. 1.5 வருஷமான கன்றுகள் இது எல்லாமே விற்பனைக்கு முடிச்சு வாங்கி கட்டி இருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்குள்ளதான் இருக்குன்னு இருக்காங்க. கருப்பு சட்டை ஒரிஜினல் ஜெர்சி. 20 ரூபா ரேஞ்ச் வருதுங்களா ஆவரேஜா? 3 1 தலை 20 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கி இருக்கிறாங்க. பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா 2 பல் தரங்களா எல்லாமே? 2 பல் தரத்துல 2 கருப்பு சட்டை மாடு வாங்கியிருக்காங்க கிடாரி. ரெண்டு சேர்த்து 76 ரூபா ரேஞ்சுக்கு முடிச்சிருக்காங்க. என்ன விலைங்க சொன்னாங்க அவங்க? இல்ல அப்படியே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விலைங்களா?
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
நாங்கள் 80 ரூபா சொன்னோங்க.
80 ரூபா ரேஞ்ச் சொல்லி 76 ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க, அதுக்கே கொடுக்க மாட்டேங்கிட்டாங்க.
இது எப்படி நீங்க தோட்டங்காடு வச்சிருக்கீங்களா?
தோட்டமெல்லாம் இருக்குங்க.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
அங்கே ஒரு 7 உருப்படி இருக்கு.
7 உருப்படி இருக்கு.
ம்.
இது எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படிங்க? பரவாயில்லையா?
நாங்கள் அங்கே தோட்டத்திலேயே மேய்ச்சி பண்ணி அங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
அங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் ம்.
வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த சந்தைக்கு வரலாங்களா? விலை கம்மியா இருக்குமா?
வரல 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 வரல.
வெளி சந்தையை விட இந்த சந்தையில விலை கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ம்.
வெளி சந்தையை விட இந்த சந்தையில கொஞ்சம் விலை கம்மியா இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம். கண்ணு நல்ல கண்ணா வாங்குறேங்க.
நல்ல கண்ணா வாங்கலாம்.
ம்.
விலை எச்சு கம்மியா இருந்தாலும் நல்ல கண்ணா கிடைக்கும்.
நல்ல கண்ணா கிடைக்கும்.
சரி சரிங்க.
ஊர்க்காட்டு வாங்கினா ரொம்ப மோசமாக வந்து விலையை அதிகமாக சொல்லுவாங்க.
இது வந்து சனையாகி வித்தோம்னா என்ன விலைக்கு போகுங்க?
எப்படிக்கோ ரெண்டு இங்கேருந்து 1.60க்கெல்லாம் போகும்.
1.60க்கு போகும்.
ம்.
இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போய் நீங்க செனை பண்ணி வித்துருக்குறீங்களா?
வச்சிருக்க.
அது எத்தனை ரூபாய்க்கு வித்தீங்க கடைசியா?
அது 65 ரூபாய்க்கு விற்றுவோம்.
65 ரூபாய்க்கு வித்துருக்கீங்க.
ம்.
சரி சரிங்க. சரி ஓகேங்கய்யா, ரொம்ப நன்றி.
சரி.
கருப்பு சட்டையில சேர்ற பொடி கன்று ஒன்று வச்சிருக்காங்க. ஐயா இது என்ன விலை வருங்க ஜி? இது என்ன ரேட்டு வரும்? விலை முடிஞ்சுங்களா? ஓ, விலை முடிஞ்சிருச்சு. விலை முடிச்சிட்டாங்க. அப்படியே பார்த்தோம்னா நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற கடாரிகள் இருக்கு. ஜி இதெல்லாம் என்ன ரேட்டு வரும் ஜி?
எதுங்க? அதெல்லாம் 47, 45.
இந்த இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஸ்டார்டிங் 35ல இருந்து 55 வரைக்கும் இருக்குங்க.
35 to 55 மட்டும்.
ஆமாங்க.
எல்லாமே ரெண்டு பல் தரத்துல,
ரெண்டு பல்லு, பல் போடாதுன்னு இருக்குங்க.
பல் போடாதது இருக்கு. சரி இருங்க, அப்படியே மாட்டை ஒரு வியூ பார்த்துட்டு வந்துடுறேன். எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு என்ன ஒரு 5 ஒன்று ஒரு 3 தான் இருக்கு.
5, 3 தான் வித்துருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக தான் போக மாட்டிருக்கு, வியாபாரமே இல்லை.
வியாபாரமே இல்லைங்க. எதுண்ணா?
இதெல்லாமே அவங்க கொண்டாந்த மாடுகள் தான். அப்படியே மேலே ஏறியே காமிச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 தான் சேல் ஆயிருக்குன்னு இருக்காங்க.
உள்ள கருப்பா உறந்தா வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா? வேணாம்.
இந்த தரத்துல வேணும்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அதே போக இதெல்லாமே செவலையில சேர்ற கிடாரி, படா சைஸ்ல ஒன்று இருக்கு பாருங்க. பெரிய சைஸ் கிடாரி, கருப்பு சட்டை பாக்குற ஜம்முன்னு இருக்கு. நல்ல நெட்டு நீளமான கிடாரி. இன்னைக்கெல்லாம் மூட் அவுட் ஆகியிருப்பாங்களேட்டு இருக்கு. ரேட்டு கேட்டதுக்கே கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. அதனால அப்படியே நம்ம காமிச்சிட்டு முடிஞ்சா ரேட்டு கேட்போம்.
25,000 இருக்குது.
நல்ல இன்னைக்கு கருப்பு சட்டையெல்லாம் நிறைய வந்து இறங்கி இருக்கு. இதெல்லாமே பெரிய பெரிய கிடாரி தான். பொடிக்கண்ணெல்லாம் நிறைய வந்துருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருங்க? 12 ரூபா ரேஞ்சு. 18. எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா? 6 மாசம் பொடிக்கன்றுகள் 18 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பேசுனா வந்து விலை அனுசரிச்சு தருவாங்க. பேசுனா அனுசரிச்சு தரலாம். சரி ஓகே. அதே மாதிரி கன்றுகள் வரத்து நிறையவே இருக்கு. என்ன காரணம்னா விற்பனை இன்னைக்கு கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருந்துங்காட்டி அப்படியே எல்லாம் ஸ்ட்ரக்கான மாதிரி இருக்கு. அதே மாதிரி கருப்பு சட்டையில சேர்ற 3 கடாரி கொண்டு வந்திருக்காங்க. மூணுமே பொடிக்கன்று பாக்குற நல்லா ஜம்முன்னு அம்சமா இருக்கு. அது போக பெருசு ஒண்ணு வச்சிருக்காங்க. தம்பி வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கங்கண்ணா. மோர்பாளையண்ணா.
மோர்பாளையம்.
மோர்பாளையம்.
இப்ப வந்து எத்தனை உருப்படி இன்னைக்கு சந்தைக்கு கொண்டாந்தீங்க?
6 கொண்டு வந்தாங்கண்ணா. 2 வித்துட்டு 4 இருக்கு.
இன்னும் 4 இருக்கு.
4 இருக்குங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட் வரும் இந்த பெரிய கிடாரி?
பெருசு 45 ரூபா சொன்னாங்கண்ணா.
45. பல்லு 2 பல் தரும்.
பல்லு 2 பல்லுங்கண்ணா. பல்லு 2 பல்லு.
இதுல இந்த பொடிக்கண்ணெல்லாம் என்ன ரேட் வரும்?
பொடிக்கணும் ஒன்று 5 5 ரூபாயில சொன்னாங்கண்ணா.
5 5 ரூபா விலை சொல்றீங்க. எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா?
ஆமாங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அவ்வளோதாங்கண்ணா இருக்கும். ஒரு 3-4 மாசத்துக்கு தான் இருக்கும்.
3-4 மாசத்துக்குள்ள நல்லா பெரிய மாடா வரும்.
நல்ல மரம் வரும். தரத்தில் நல்ல தரம். HF Chintamani கண்ணு எல்லாம்.
HF சிந்தாமணி கண்ணு மூணுமே 6 மாச கண்ணு ஒரு 5 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
நீங்க பேசுனது வந்து விலை அனுசரிச்சு தருவீங்களா? பேசின விலையில இருந்து அனுசரிச்சு தருவா.
அனுசரிச்சு தருவோண்ணா. பிக்சரில் நம்ம கிட்ட வந்தீங்கன்னா 2000 3000 குறைச்சி தருவோம்.
பேசிக்கா சந்தை போறது மட்டுமே சொன்ன ரேட்ல இருந்து பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணா. நம்ம கிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா சரி. இதுலயே வந்து இந்த மாதிரி பெரிய தரத்துல இருக்கிற கண்ணு எல்லாமே எத்தனை வரும்?
தரத்தை பொறுத்து இருக்குங்கண்ணா. தரத்தை பொறுத்து இருக்கு, சைஸ் பொறுத்து இருக்கு ரேட்டு.
தரத்தை பொறுத்து. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9894542838.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணா.
அது போக இதெல்லாமே ஒரு 6 மாசம் இருக்கிற பொடி கன்று, ஜெர்சி கிராஸ்ல சேர்றது. இந்த தரத்துல கன்றுகள் வேணாலும் நம்ம சீனாபுரம் வந்தா வாங்கிக்கலாம். இன்னைக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக கேட்க முடியாது, எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். ஓகே, அடுத்து வளர்ப்பு கிடாரிகள் ஓரளவுக்கு பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா இறங்கிட்டு இருக்கு பாருங்க. வத்தக்கறவைகள் மற்றும் கன்று மாடுகள் இன்னொரு நேரத்தில் வந்துடும். அதை அப்படியே பதிவுல போட்டுடலாம். தேவைப்படுறவங்க அடுத்த பதிவை பார்த்து பயன்பெறுங்க வச்சுக்கோங்க.